குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா உக்கு உக்கு. என் குரலோச மச்சான் உன்ன குரலோட போட்டி போடுறா உக்கு உக்கு. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா உக்கு உக்கு. மழைக்காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா, மழமேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா. மழைக்காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா, மழமேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா. எம்பாட்டு என்மேனி தேனரும்பு, எம்பாட்டு பூங்கரும்பு. மச்சானா மெட்டெடுப்பேன் உன்னதான் கட்டி வைப்பேன். அருவாக சுகமாக தாளந்தட்டி பாடட்டுமா? விளக்கேட்டும் ஏ சுனக்காட்சி எனக்காட்சி சரிஜோடி நாமாச்சி கேளையா.